இது பார்த்திங்க அப்படின்னா குறுந்தொட்டி வேருன்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு வந்து விந்தை வந்து கெட்டிப்படுத்தக்கூடியது, நீர்த்து போயிருக்கக்கூடிய விந்தை வந்து கெட்டிப்படுத்தும். உடல் உஷ்ணத்தினால சில பேருக்கு வந்து விந்து நீர்த்து போகும், உயிரணுக்கள் குறையும். அதனால் வந்து இந்த குறுந்தொட்டி வேரை சேர்க்கும் பொழுது என்னாகும், விந்தானது கட்ட ஆரம்பிக்கும். இதுவும் நம்ம மகாதாது சஞ்சீவி லேகியத்தில் சேர்க்கக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை பார்த்திங்க அப்படின்னா இது பேர் மராட்டி மூக்குன்னு சொல்லக்கூடியது. ஆண்களுக்கு வீரியத்தையும் விரைப்புத்தன்மையும் கொடுக்கும். விந்தை வந்து கட்டக்கூடிய ஆற்றல் இந்த மராட்டி மூக்குக்கு இருக்குது. இதை மாதிரி ஒவ்வொரு மூலிகையிலும் நம்ம தேடி தேடி நம்ம மகாதாது சஞ்சீவி லேகியத்தில் சேர்க்குறோம், தாது புஷ்டி லேகியத்துலையும் சேர்க்குறோம். அதனால தான் இன்றைக்கி வந்து குழந்தையின்மை பிரச்சனைக்கு நம்மளுடைய லேகியம் வந்து ஒரு நல்ல தீர்வை கொடுக்குது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. ஆண்களுக்கு உயிரணுக்கள் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஆண்மை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, முழுமையான தீர்வு 100% கேரண்டியோடு நம்ம பண்ணித்தரோம். இது மாதிரி ஒவ்வொரு பொருட்களாக பார்த்து பார்த்து நம்ம சேர்க்கணும். இது வந்து மராட்டி மூக்குன்னு சொல்லக்கூடியது. இது மாதிரி ஒவ்வொரு மூலிகைகளாக நம்ம தேடி தேடி தான் எடுத்து போடுறோம். நல்ல வீரியத்தை கொடுக்கக்கூடியது. கூட வந்து இப்போ தேற்றான் கோட்டையை வந்து வறுத்துட்ருக்கோம். தேற்றான் கோட்டையை வறுத்து தான் போடணும் லேகியத்தில். அதுவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லேகியத்துக்கு உண்டான வேலை தான் நடந்துகிட்ருக்கு. ஃப்ரெஷ்ஷாக லேகியம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் மற்ற மூலிகையெல்லாம் காயுது. மற்ற காஞ்ச மூலிகையெல்லாம் அதில் ஒன்றா இருக்குது. ரோஜா இதழ், அப்புறம் சுக்கு, மிளகு, வால் மிளகு, வெள்ளை மிளகு, அப்புறம் மதனக்காம பூ, இது மாதிரி 65 மூலிகை சேர்ந்து தான் நம்ம அந்த மகாதாது சஞ்சீவி லேகியத்தை ரெடி பண்ணுறோம். இது எது எதெல்லாம் பாலில் அவிக்கணும், எது எதெல்லாம் புட்டவி போடணும், அதை மாதிரி பண்ணிவிட்டு மீதி நெய்யில் வறுக்க வேண்டிய ஜாமான்லாம் என்ன இருக்குது அதெல்லாம் நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் லேகியத்தை ரெடி பண்ணுவோம்.